நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச முருகன் பக்தி பாடல்கள் சுற்று நடக்குது. இதற்கு ரொம்பவே அற்புதமான பக்தி பாடல்களை பாடுற சுதா ரகுநாதன், மகதி மற்றும் புஷ்பவனம் Kuppusamy நடுவர்களாகவும் மற்றும் நிறைய பக்தி பாடல்களை பாடுறவங்க சிறப்பு விருந்தினர்களாகவும் வந்திருக்காங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம பக்தி சூப்பர் singer போட்டியாளர்கள் எல்லாருமே ரொம்பவே தெய்வீகமான முருகன் பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே சூப்பரா அசத்திருந்தாங்க. அந்த வகையில இந்த பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவங்க தான் பவித்ரா. அவங்க இந்த வாரம் நடந்த முருகன் பாடல்கள் சுற்றுல கொஞ்சும் சலங்கை படத்துல சுப்பையா நாயுடுவோட இசையில ஜெமினி கணேஷ் மற்றும் janaki அம்மா பாடின சிங்கார வேலனின் தேவான்ற ரொம்பவே அற்புதமான கஷ்டமான பாடலை எடுத்து அதை அப்படியே janaki அம்மா மாதிரியே செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. இந்த கஷ்டமான பாடலை இந்த அளவுக்கு அற்புதமா பாடினதை பார்த்த அரங்கத்துல இருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள், மற்ற சக போட்டியாளர்கள் எல்லாருமே எழுந்து நின்று அவங்களுக்கு STANDING OVATION கொடுத்திருந்தாங்க. அதன் பிறகு இதுல முக்கிய நடுவராக இருக்க புஷ்பவன Kuppusamy அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை கேட்கும் போது உங்களுடைய அசாத்தியமான திறமை தெரியுது, நீங்க ஏற்கனவே ப்ரொஃபஷனல் Singer ஆயிட்டீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அதை தொடர்ந்து சுதா ரகுநாதன் மற்றும் மகதி அவர்கள் சொல்லும் போது இந்த பாடல் உண்மையிலே ரொம்பவே கஷ்டமான பாடல், நீங்க இதை எங்கேயாவது தவற விட்டுருவீங்களான்னு எங்களுக்கு ரொம்பவே திக்கு திக்குன்னு இருந்தது. இருந்தாலும் நீங்க அதை அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே சூப்பரா பாடி உடம்புலாம் அப்படியே மெய் சிலிர்த்து போச்சுன்னு சொல்லி நம்ம பவித்ராவை ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதன் ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் எப்பவுமே கஷ்டமான பாடல்களை தேர்ந்தெடுத்தது அற்புதமா பாடுற பவித்ராவை பத்தியும், அவங்க இந்த வாரம் சிங்காரவேலன் பாடலை எடுத்து ரொம்பவே சூப்பரா பாடி தெறிக்க விட்டு இருந்ததை பத்தியும், இப்ப ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்க பக்தி சூப்பர் சிங்கர்ல பாடுற போட்டியாளர்கள்லயே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.